Who is Harsha Sai? Harsha சாய்ங்கிற பெயரை கேட்டாலே நமக்கு ஞாபகம் வர்றது ஃப்ரீ பெட்ரோல். ஹர்ஷா சாய் ஆந்திராவில் பிறந்தவர். இவர் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். இவங்க ஒரு வெல் செட்டில் ஃபேமிலி தாங்க. ஆனால் இவங்க அப்பா காசை ஒருபோதும் எதிர்பார்க்காத ஒரு பையங்க இவர். முதல்ல இவர் சேனல் தொடங்கும்போது ஃபிட்னஸ் பற்றின வீடியோ தான் போட்டுட்டு இருக்கார். அவ்வளவு ரீச் ஆகலை, சக்ஸஸும் கிடைக்கல. இப்படி பல வீடியோ போட்டுட்டு கொஞ்சம் லைக் வாங்கிட்டு இருந்தார். ஒரு நாள் ஒரு ஏழை சிறுவன் சைக்கிள் வாங்க ஆசைப்பட்டாங்க. அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்து அந்த வீடியோவை போட்டார். அது அவருக்கு வேறு லெவல் ஹிட் ஆயிடுச்சுங்க. அந்த சக்ஸஸுக்கு பிறகு பேய் வீடு பற்றின வீடியோ ஒன்று போட்டார். சின்ன சின்ன ஹிட்டுகளை வாங்கிட்டு இருந்த ஹர்ஷா சாய் ஃப்ரீ பெட்ரோல் வீடியோவால் தான் ஆல் ஓவர் இந்தியாவிலையும் ஹிட் ஆயிட்டாருங்க. இப்படி கிடைக்கிற பணத்தில் ஏழைகளுக்கு வாழ்க்கை தரத்தை மாற்றி கொடுத்துட்டு இருக்கார். இன்னும் சொல்லணும்னா மக்கள் இவரை மாடல் கர்ணன் என்றே சொல்லுவாங்க. இவரை உதாரணமாக எடுத்து நாமும் நம்மால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். கொடுப்பதில் இருக்கிற மகிழ்ச்சியே தனின்னு சொல்லுவாங்கங்க. பணம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க மனம் கிடையாது, கொடுக்க மனம் இருப்பவங்கள்ட பணம் இருக்கிறது இல்லை. இந்த இரண்டுமே நம்ம ஹர்ஷா சாய்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாராலும் கடவுளால் தரப்படாத வரம். அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து பொறாமப்படுறவங்க இருக்கிற இந்த காலத்தில் மற்றவங்களோட சந்தோஷந்தான் தன்னுடைய ஹாப்பினஸ் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருக்கவ தான் நம்மளோட கலியுக கண்ணன் ஹர்ஷா சாய். அவருடைய சேவை மேன்மேலும் தொடர வாழ்த்துக்கள். Thank you.